இவருக்கு பதிலாக இவர் மாற்றலாம் தானே நீ ஐடியாவில் இருக்க. ஆக்சுவலாக செம்ம ட்விஸ்ட் ஒன்று இருக்குது PS2ல, பாண்டியன் ஸ்டோர் 2ல.
ஓகே.
மக்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அப்படியே அந்த வைபில் நம்ம பாசிட்டிவ் வைபிளே போயிடுவோம். கலாய்க்க போகிறேன் அப்படின்ற ரேட்னா குபில்னு சிரிச்சிருவாங்க, பாட்டெலாம் பார்க்க மாட்டாங்க. பண்ணா டூட் டூட் சிரிச்சிருவோம் டூட், நான் அது பண்ணா டூட் அப்படின்னுவாங்க. பெருசாக ஈகோன்ற மேட்ரு வந்து
கொஞ்சம் ஃபன்னா
என் பொண்டாட்டி கொடுப்பா வீட்டுக்கு போனா. நீங்கள் கொஞ்சமாவது யோசிக்க ஒரு ஆளாக பாருங்களேன்.
வந்து பேசினாங்க.
என்ன சூப்பர், ஒரு மைக் இருக்கு, ரெண்டு கேமரா இருக்குன்றதுக்காக நீ பாட்டு கேள்வி கேட்டுட்டே இருப்பியா? சரி ஓகே, என்ன என் வாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறியாம அப்படின்னாரு. நான் இல்லை, நான் சும்மா ட்ரை தானே பண்ணுறேன். எங்கே பண்ணு அப்படின்னாப்ல. என்ன மாதிரி பேசுகிறா அப்படின்னாரு. இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு ராதாவி சார் ஒரு அந்த வாய்ஸ் இருக்கும்ல, அதில் தான் நான் ட்ரை பண்ணினேன்.
ஆமா.
இது welcome பப்பிமா, கழுத கழுத கற்பூர வாசம் தெரியுமாடா உனக்கு? என் பாட்ட முட்டம் காலத்தில் இருந்த கடிகாரத்தை உடஸ்தியா? இது 450 ரூபாய் அதிகன்ற இதுக்கு. அதுக்காக ஒரு மாதத்துக்கு 4000 ரூபா இந்த மாதிரி பேசிங்க, 30 ஷோ கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Arrow Plus சேனலை என்ன என்ன கருமம் இது.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சக்தி சாரை தான் பார்க்க போறோம். ஹாய் சக்தி.
ஹாய் வணக்கம்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே இருக்க ஒரே கேள்வி, இவ்வளோ நேரம் நம்ம பேசுனது கூட யாரும் பெருசா கேட்டுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப கேட்கிற கேள்விதான் நான் மனசுல நினைச்சேன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கொஸ்டின்.
எதுக்கு இந்த ஆங்கர்னா?
அது இல்லப்பா, அரசிய கல்யாணம் பண்ணிப்பீங்களா பண்ணிக்க மாட்டீங்களாப்பா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின். இல்லை, நீங்கள் பாருங்க எப்படியும் இந்த ப்ரோமோ வரல இந்த வாரம், நீங்கள் பாருங்க.
ப்ரோமோலயே கன்ஃபியூஸ் பண்ணி தான் விடுறீங்க.
நான் என்னங்க பண்ணுறது, நானாங்க அவங்க எழுதி வர சீனை நாங்கள் நடிக்கிறோம். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. இது வேணா நான் சொல்லுவேன், யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது நான் சொல்கிறேன்.
பயங்கரமா ட்விஸ்ட்.
மேற்கொண்டு நான் ஏன்னா சொல்லி இவருக்கு பதிலாக இவர் மாற்றலாம் தானே நீ ஐடியாவில் இருக்க, பொழந்துருவோம் உன்னை.
சேச்சா, இது வரைக்கும் அந்த ஐடியா இல்ல, ஆனா இப்போ புதுசா வந்திருக்கு.
இது ஆக்சுவலாக செம்ம ட்விஸ்ட் ஒன்று இருக்குது PS2ல, பாண்டியன் ஸ்டோர் 2ல.
ஓகே,
மக்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
சூப்பர். நெக்ஸ்ட் வந்து அஜய் ரத்னம் சார், அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
செம மனுஷன், பயங்கர பாசிட்டிவிட்டி Ajay sir, பயங்கர பாசிட்டிவிட்டி.
ம்
நான் ஃபுல்லாக அப்படியே வெக்ஸாக இருக்கும்போது பயங்கர பாசிட்டிவாக பேசுவார், பயங்கர பாசிட்டிவாக பேசுவார் என்கிட்ட.
ம் ம்
செம பாசிட்டிவான பர்சனு. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அப்படியே அந்த வைபில் நம்ம பாசிட்டிவ் வைபிளே போயிடுவோம், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
அவர் ஸ்டாலின் அண்ணா, ஸ்டாலின் அண்ணா ஐயோ எப்பா பயங்கரமாக கலாய்ப்பார் போட்டு.
ம்
எங்கள் பாய்ஸுக்கெல்லாம் ஒரே ரூம் தான் இருக்கும்.
ம்
அஜய் சார் தனியாக இருப்பார், ஸ்டாலின் அண்ணா நான், அதுக்கப்புறம் எங்கள் டேடி இருப்பார், பாண்டி ரவி சார், ராஜ்குமார் இவர் இருப்பார்.
ம்
நாங்கள் 5 பேர் 6 பேர்லாம் அந்த ஒரு ரூமில் இருப்போம், பெரிய ரூம் ஒன்று இருக்கும்.
அப்படியே ஜாலியாக இருக்கும். போட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டே இருப்பார் ஸ்டாலின் அண்ணன். செம்ம ஜாலியாக இருக்கும். எங்கள் ரூமே செம்ம ஜாலியாக இருக்கும்.
சூப்பர்.
ஹீரோயின்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ரூமில் இருப்பாங்க, நாங்கள் 6 பேரும் ஒரே ரூமில் இருப்போம்.
ம். நாங்க எல்லாருமே
செம்ம ஃபன் ஃபீல்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
பசங்க எப்பவுமே ஒண்ணா இருந்தாலும் அப்படியே ஜாலியா இருக்கும்ல.
Yes, Nirosha ma'am, in fact Nirosha ma'am கூட சாப்பிடும்போது சம்டைம்ஸ் வந்து கூப்பிடுவாங்க, இங்கே வாங்க சக்தி கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
அவங்க ரூமில் நாங்கள் போய் நான், விஜய் கதிர், சரண்யா, நாங்கள் சத்யா, நாங்கள் எல்லாரும் ராஜ்குமார்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
ம். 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 ம்.
இன்ஃபேக்ட் அவங்க வீட்டில் ரெடி பண்ண டிஷ்ஷஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அது நல்லா இருக்கும் மூமெண்ட்டு.
ம்.
தென் மீனா வந்து பயங்கரமான க்ளோஸ் நம்மளுக்கு.
ம்.
எப்படின்னா ஒரு டூடுன்னு தான் கூப்பிட்டு போகிறோம் ரெண்டு பேருமே. யா டூட் சொல்லு டூட் அப்படின்னு.
ம். <laughs> ஓகே.
பயங்கரமான ஃபிட்டு, ஜாலியாக. இப்போ நான் ரெடி ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க, கலாய்க்க போகிறேன் அப்படின்ற ரேட்னா குபில்னு சிரிச்சிருவாங்க.
ம்.
ஸ்பாட்லாம் பார்க்க மாட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் டூடு பண்ணா டூட் டூட் சிரிச்சிருவோம் டூட், நான் அது பண்ணா டூட் அப்படின்னுவாங்க.
<laughs>
செம்ம டைப்பு மீனாலாம்.
ம்.
அவங்களுக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்குது.
சூப்பர்.
அவங்க பயங்கர எங்கள் செட்டில் வந்து அந்த ஒரு பெருசாக ஈகோன்றது யாருக்குமே இருக்காது.
நைஸ்.
பெருசாக ஈகோன்ற மேட்டர் வந்து யாருக்குமே இருக்காது.
ஆ.
செம்ம ஜாலி எல்லாருமே. ஆனால் நான் ரியலி I am பிளெஸ்டுன்னு தான் சொல்லுவேன்.
ஒரு ஃபேமிலியா.
இந்த மாதிரி ஒரு டீமில் வந்து நாங்கள் வந்து செட் ஆனது வந்து சொல்லுவேன்.
ஆ.
தென் என்னோட பாட்டி கேரக்டர் பண்ணுவாங்க ஸ்ரீலேகா அம்மான்னு சொல்லிட்டு, அவங்களும் அப்பா செம்ம ஜாலி டைப்பு அவங்க.
ம். <laughs>
இன்ஃபேக்ட் நான் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்களே, ரியல் அம்மா மாதிரி தான் ஒரு ஃபீல். அவங்கள சம்டைம் நான் கொண்டு போய் ட்ராப் பண்ணுவேன். அப்பா அவங்க ஹஸ்பண்ட் அவர் அப்பான்னு கூப்பிடுவேன், அவரை மீட் பண்ணுவேன், பேசுவேன்.
ம். ம்.
செம்ம க்ளோஸு.
ம்.
நல்லா எல்லாருமே சொல்கிறேனே, எல்லாருமே நல்ல type. We are blessed seriously அந்த சீரியலில் இருக்கிறதுக்கு.
Okay. Okay Sakthi, thank you so much. இப்போ நம்ம ஷோட எண்டுக்கு வந்துட்டோம். பட் அந்த எண்டுக்கு முன்னாடி நீங்க எண்ட் கார்டு கொடுக்கணும். நான் கொடுக்க மாட்டேன், நீங்க தான் எண்ட் கார்டு கொடுக்கணும்.
என்ன
ஒரு பஞ்ச், பஞ்ச் மீன்ஸ் கொஞ்சம் ஃபன்னா.
என் பொண்டாட்டி கொடுப்பா வீட்டுக்கு போனா. நீங்கள் இதெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க?
ஐயோ, இவர் இன்னும் அதுல இருந்து வெளியவே வரல போல.
பஞ்சு தானே, நீ பண்ண வேலைக்கு என் ஒய்ஃப் கொடுப்பா வீட்டுக்கு போனா.
சக்தி நாடக சபா இருக்கு இல்லையா, அதுல எப்படி வந்து நீங்க அப்படியே அழகா மாத்தி மாத்தி ஃபன்னா ஒரு இது கொடுத்தீங்க, டைலாக்ஸ் கொடுத்தீங்க.
ம்,
ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நீங்க எங்களுடைய ஏரோ பிளஸ்க்கு ஃபன்னா ஒரு பஞ்ச் அந்த மாதிரி ஏதாவது மாசா இருந்தாலும் ஓகே, ஃபன்னா இருந்தாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் ஓகே. இல்ல நீங்க வந்து அந்த வில்லனுடைய கேரக்டர்ல வந்து பேசினாலும் ஓகே.
எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது யோசிக்க விட்றாளா பாருங்களேன். ஏதோ ஒன்று சொல்லுங்க, நான் யோசிக்கிறேன். அதை யோசிக்க விடாம மேற்கொண்டு மேற்கொண்டு பேசி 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 சுத்த.
ஐயோ, நான் ஸ்கோர்லாம் பண்ணல.
ஓ,
நீங்க அந்த வில்லன் கெட்டப்ல வில்லன் ரோல்ல வந்தாலும் ஓகே, இல்ல கேபிஒய் ரோல் வந்தாலும் ஓகே, எப்படி வந்தாலும் எங்களுக்கு ஓகே.
இப்போ எண்டு கார்டு கேட்குறீங்களே, நான் ஏன்னா வாய்ஸ் வேணால் ட்ரை பண்ணுறேன்.
ஆ
ஏன்னா எனக்கு நான் ஒரு சில வாய்ஸ் தான் பேசுவேன்.
ஓகே.
அப்போ வந்து நான் அதை அதிலே மிக்ஸ் பண்ணி ஏன்னா சொல்ல முடியுமான்றதை பார்க்குறேன்.
சூப்பர்.
என்ன சூப்பர்? ஒரு மைக் இருக்கு, ரெண்டு கேமரா இருக்குன்றதுக்காக நீ பாட்டு கேள்வி கேட்டுட்டே இருப்பியா? ஏய், இவளை யார் இந்த வேலைக்கு வச்சது? நீங்கள் தானா? வேற ஆங்கரே கிடைக்கலையா உங்களுக்கு? அம்மா ஏஞ்சி வெளியே போ, போமா வெளியே. என் பொண்டாட்டிகிட்ட கோத்து விட்டது மட்டும் இல்லாமல் எண்டு கார்டு உனக்கு நானே கொடுக்கணுமா? இப்படி போகலாம். எனக்கு முனிஷ்காந்த் அண்ணன் ரொம்ப க்ளோஸ்.
ம். ம்.
ரொம்ப க்ளோஸ்னால் நான் இட்லிஸ்ட் படம் பண்ணும்போது முனிஷ்காந்த் அண்ணன்கிட்ட நல்ல ஒரு பாண்டில் இருந்தேன்.
ம்.
அன்றைக்கி தான் ஒரு வாய்ஸ், அவர் உள்ள டைலாக் ஒன்று பேசிகிட்டு இருக்காரு.
ம். ம்.
அன்றைக்கி தான் ஒரு வாய்ஸ் வந்து நான் வெளியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அதை பார்த்துட்டு ஒரு நம்ம கூட நடித்த ஒரு அண்ணன் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் அவர்கிட்ட சொல்லிட்டாரு, அண்ணன் உங்கள் வாய்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு அண்ணன் இவர் அப்படின்னு. வர சொல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வர சொல்லிட்டாப்புல. சரி ஓகே, என்ன என் வாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறியாமே அப்படின்னாரு. நான் இல்லை, நான் சும்மா ட்ரை தானே பண்ணுறேன். எங்கே பண்ணு அப்படின்னாப்புல. ஆக்சுவலாக ஒரு டைலாக் ஒன்று பேசியிருப்பார் ஒரு படத்தில். சார் அந்த பசங்க ரொம்ப மோசமான பசங்க சார், அவங்களாம் கூப்பிட்டு அடித்து விசாரிக்கணும் சார் இப்படின்ற மேட்டரை வந்து அவர் மதுரை ஸ்லாங்கில் சொல்லுவார்.
ம்.
முனிஷ்காந்த் அண்ணா அவர் பேசிக்கலாக மதுரை அவர்.
ம்.
அவங்க ரொம்ப மோசமான பயிலுவ சார், அவங்கள கூட்டு அடிச்சு விட்டு நொறுக்கி விடு சார், அவங்கள பூரா பயிலும் கரசல் கொடுத்துருக்காங்க இப்படி சொன்னாப்புல. இந்த வாய்ஸ் நான் வெளியில் ப்ராக்டிஸ், எனக்கு அப்படியே கண்ணு கலங்கும் அந்த வாய்ஸ் பண்ணும்போது. வெளில ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். கூப்பிட்டு என்ன மாதிரி பேசுகிறா அப்படின்னாரு.
<laughs>
இல்லைண்ணா சும்மா ஒரு ட்ரெயினை அப்படின்னு. ஏ நல்லா பேசுகிறடா, டப்பிங் பண்ணலாம் போல இருக்கேன் அப்படின்னாரு.
ம். <laughs>
என்ன சும்மாடே அப்படியே ஜாலியாக பேசுகிறேண்ணே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து வேற என்ன பண்ணுவியான்னு கேட்டார். இல்லைண்ணே ராதாரவி சார் மாதிரி நான் பேசுவேன் அப்படின்னோடனே, அப்படியா?
ம். ம்.
அது ரொம்ப ரேரு, ரொம்ப ரேரு.
ஆமா.
சுட்டி அரவிந்தன் நான் பேசுவார், சதீஷ் பேசுவான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணேன். அது அது எப்படின்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு ராதாரவி சார் ஒரு அந்த வாய்ஸ் இருக்கும்ல, அதில் தான் நான் ட்ரை பண்ணினேன்.
ஆமா.
இது என்னன்னா, அந்த பெப்பர் டிவியில் நான் ஷோ பண்ணும்போது
ம்.
ஒரு பட்டிமன்ற எபிசோடு, இதுக்கு வந்து சாலமன் பாப்பையா வாய்ஸ் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறார் நாகராஜன்.
ஆ. ம். ம். ம்.
பேசு அப்படின்றாரு. நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பேசுகிறேன். டேய் ராதாரவி சார் வாய்ஸ் பேசிகிட்டு இருக்கடா அப்படின்னு.
<laughs>
என்ன சொல்கிற, இதுதான் ராதாரவி சார் வாய்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி, சரி இந்த இந்த இது நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் படத்துலேருந்து அவர் பேசுவார் இல்லையா, அந்த இதுலேருந்து பேச ஆரம்பித்தேன்.
ம். ம். ஆ.
அந்த டைலாக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். Welcome பப்பிமா, கழுத கழுத கற்பூர வாசம் தெரியுமாடா உனக்கு, என் பாட்ட முட்டம் காலத்துல இருந்த கடிகாரத்தை உடஸ்தியா, ஓடா இடிபாடுக்கு பிறந்தவனே, இப்படி ஸ்டார்ட் பண்ணி பேச ஆரம்பித்தேன்.
ம். ம். <laughs>
அதுக்கப்புறம் ஒரு ஜென்ரலாக அவன் பேசுவாப்ல,
ஆ.
இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், இது சும்மா வாங்குற 450 ரூபாய்க்கு ஏதோ கேள்வி கேட்டு போகுது, இது 450 ரூபாயே அதிகன்ற இதுக்கு, அதுக்காக ஒரு மாதத்துக்கு 4000 ரூபா அந்த மாதிரி பேசிங்க, 30 ஷோ கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வேற ஒருத்தவங்க video எடுக்கிறாங்க சைடில், என் கதை என்ன ஆக போகுதுன்னு தெரில.
ரொம்ப நன்றி.
Thank you so much.
Arrow Plus சேனலை என்ன கருமம் இது? அவர் அப்படிதான் பேசுவார் ஜென்ரலான்ற. ஐயா உங்களை கலாய்க்கல, அது ஒரு மாதிரி ஒரு ஃப்ளோவில் போவார்ல அவரு, அதனால தான். Arrow Plus சேனலை எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட்டு. நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுக்க போகிறாங்க. நல்லா சந்தோஷமாக எல்லாரும் பாருங்கள். நல்ல டீமு புதுசாக வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.